Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, இஸ்ரவேலின் ஓயாத யுத்தத்துக்கு யார் காரணம்? இஸ்ரவேல் உருவாக்கப்பட்ட தினத்திலிருந்து இன்றைய தினம் வரைக்கும், அதாவது பெஞ்சமின் நெத்தன்யாகு ஆட்சி செய்கிற இந்த நாள் வரைக்கும் இஸ்ரவேல் ஒரு நாள் கூட யுத்தத்தை விட்டு ஓய்ந்ததாக சரித்திரம் சொல்லப்படவில்லை. சரி, இவ்வளவு யுத்தம் ஒரு நாடு சந்திக்கிறதுக்கு என்ன காரணம்? இதை வேதாக வேதாகமத்தின்படி இதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம தியானத்துக்குள்ள போகலாம். என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பதினைஞ்சாவது வசனம். இந்த இடத்துல கர்த்தர் சர்ப்பத்தை நோக்கி ஒரு சாபம் கொடுக்கிறாரு. உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். முதல் பகை யாருக்கு வருதுன்னா சர்ப்பத்துக்கும் ஸ்திரீக்கும் வருது. சரி, இப்ப இந்த இடத்துல நம்ம சர்ப்பம் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா இந்த ஸ்திரீ யாரு அப்படின்றத குறித்து நம்ம பார்க்கணும். இரண்டாவது, சர்ப்பத்தினுடைய வித்துக்கும் ஸ்திரீயினுடைய வித்துக்கும் ஒரு பகை இருக்கும். ஆனால் ஸ்திரீயினுடைய வித்து தகப்பனாகிய சர்ப்பத்தை முறியடிக்கும். அதுதான் இந்த வசனத்துடைய இந்த அதுதான் இந்த வசனத்தினுடைய விளக்கம். இப்போ அந்த ஸ்திரீ யார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டாவது அதிகாரம். வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டாவது அதிகாரம் முதலாவது வசனம். அன்றியும் ஒரு பெரிய அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள். அவள் பாதங்களின் கீழே சந்திரனும் அவள் சிரசின் மேல் பன்னெண்டு நட்சத்திரங்களும் உள்ள கிரீடமும் இருந்தன. ரெண்டாவது வசனம் பாருங்க. அவள் கர்ப்பவதியாயிருந்து பிரசவ வேதனை அடைந்து பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்டு அலறினாள். மூன்றாவது வசனம். அப்பொழுது வேறொரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் தன் தலைகளின் மேல் ஏழு முடிகளையும் உடைய சிவப்பான ஒரு பெரிய வலுசர்ப்பம் இருந்தது. நாலாவது வசனம். அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்ற உடனே அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படிக்கு அந்த வலுசர்ப்பம் அவளுக்கு முன்பாக நின்றது. இந்த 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 அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விளக்கம்தான் ஆதியாகமம் மூன்று பதினைந்துல ரகசியமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நன்றாய் கவனியுங்கள். அந்த ஸ்திரீயினுடைய அடையாளம் என்ன அப்படின்னா, முதலாவதாக சூரியனை அணிந்திருக்கிறாள். அவள் பாதங்களின் கீழே சந்திரனும் அவள் சிரசின் மேல் பன்னிரண்டு நட்சத்திரங்களும் உள்ள கிரீடமும் இருந்தது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த சந்ததியுடைய தகப்பனான சூரியன். அப்ப இஸ்ரவேலிலே பன்னெண்டு கோத்திரங்களினுடைய பிதா யார் அப்படின்னா பன்னிரண்டு கோத்திரங்களின் பிதா யாக்கோபு அப்படின்ற விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப சூரியனான யாக்கோபு, சந்திரன் இந்த இடத்துல யார் அப்படின்னா சந்திரனாகிய ராகேல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக பன்னெண்டு நட்சத்திரங்கள் உள்ள கிரீடங்கள் இருந்தன. பன்னெண்டு நட்சத்திரங்கள் அப்படின்றது இந்த இடத்துல யாக்கோபினுடைய பன்னெண்டு பிள்ளைகள், அப்போ இஸ்ரவேலுடைய பன்னெண்டு கோத்திரங்கள். அப்ப நன்றாய் நம்ம கவனிச்சுக்கணும். அந்த ஒரு ஸ்திரீயானவள் யார் அப்படின்னா இஸ்ரவேலின் பன்னெண்டு கோத்திரங்களில் வழியாய் பிறந்த ஒரு ஸ்திரீ. அதாவது யாக்கோபு ராகேலின் வழியாய் பிறந்த ஒரு ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஒரு பிள்ளையை பெறுவாள். அந்த பிள்ளைக்கும் இந்த வலுசர்ப்பத்துக்கும் பகையை உண்டாக்குவேன் என்று கர்த்தரே ஏதேன் தோட்டத்தில் என்ன பண்ணியிருக்கிறாரு, சொல்லி இருக்கிறாரு. அப்ப நன்றாய் கவனியுங்கள், சாபம் கொடுக்கப்பட்ட காலம் வேறு, அது நிறைவேறுகிற காலம் வேறு. இப்ப நன்றாக இதை புரிஞ்சுக்கணும். இந்த சாபம் வந்து உலக தொடக்கும் போதே அது கொடுக்கப்பட்டது. ஆதியாகமத்துல கொடுக்கப்பட்ட சாபம் வெளிப்படுத்துதல்ல நிறைவேறுகிறது அப்படின்னு சொன்னா அப்ப நல்லா கவனிக்கணும். இந்த யுத்தத்தினுடைய வெறுப்பு அதிகமாகி கொண்டே இருக்கிறது என்று தான் அர்த்தம். அப்போ இஸ்ரவேல் உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து சுதந்திரம் அடைகின்ற நாள் வரைக்கும் இஸ்ரவேல் மொத்தம் ஐம்பது நேரடி யுத்தங்களையும் இருபது மறைமுக யுத்தங்களையும் அது சந்தித்திருக்கிறது. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இஸ்ரவேல் சுதந்திரம் அடைகிற ஆண்டு, அதிலிருந்து இன்று வரைக்கும் இஸ்ரவேல் முப்பத்தி ஐந்து யுத்தத்தை ஜெயித்து கிட்டத்தட்ட நூத்தி ஐந்து யுத்தங்களிலே இஸ்ரவேல் தன் வெற்றி வாகையை சூடியிருக்கிறதுன்னு சொல்லி வேதமும் வரலாறும் நமக்கு போதித்து கொண்டே இருக்கின்றன. அப்ப இஸ்ரவேலில் சந்ததிகள் ஸ்திரீயினுடைய வித்தாகவும் இஸ்ரவேலினுடைய எதிரிகள் பகையாளர்கள் சர்ப்பத்தின் வித்தாகவும் கர்த்தர் இந்த வேதத்தில் அவர்களை குறித்து எழுதியிருக்கிறார். மேலும் பல ரகசியங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.